ஜீ Tamil இல் ஒளிபரப்பாகி வரும் saregamapa நிகழ்ச்சி இறுதி சுற்றை நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் இந்த வாரம் போட்டியாளர்கள் பாடிய பழைய பாடல்களின் சுற்று ரசிகர்களுக்கு மட்டுமல்ல போட்டியாளர்களுக்கும் மறக்க முடியாத உணர்வு பூர்வமான தருணங்களை கொடுத்தது. யாரை இரண்டாவது ஃபைனலிஸ்டாக தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் குழம்பி போன நடுவர்கள் அடுத்த வாரம் பார்க்கலாம் என்று கூறிவிட்டனர். அந்த அளவு போட்டியாளர்கள் அதிரடி திறமையை வெளிக்காட்டியிருந்தார்கள். இரண்டாவது ஃபைனலிஸ்ட் யாராக இருக்கும் என அறிய ரசிகர்கள் ஆவலோடு காத்திருக்கின்றனர். இந்த தருணம் saregamapa Pavithra இறுதி நிகழ்ச்சியில் கண்கலங்கி அழுத காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. பவித்ரா இந்த saregamapa மேடையில் பாடுவதற்கு காரணம் அவருடைய மறைந்த கணவரின் ஆசைதான். பவித்ரா பாடுவதை கேட்டு அவரை ஒரு பெரிய பாடகியாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்த அவருடைய கணவர் எதிர்பாராத விதமாக ஒரு விபத்தில் அவரை விட்டு பிரிந்து விட்டார். இப்போது தன் குழந்தைகளுடன் தனியாக வசித்து வரும் பவித்ரா தன்னுடைய கணவரின் அந்த கனவை நிறைவேற்றுவதற்காக saregamapa நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். இந்த உணர்வு பூர்வமான பின்னணிதான் அவர் பாடும் ஒவ்வொரு பாடலுக்கும் கூடுதல் ஆழத்தை கொடுத்திருக்கிறது. இந்த வார பழைய பாடல்கள் சுற்றில் பவித்ரா உன்னை காணாத கண்கள் கண்ணில்லை என்ற பாடலை மிகவும் அழகாக பாடினார். அவருடைய உணர்வு பூர்வமான குரலில் அந்த பாடல் ஒலித்த போது நடுவர்கள் முதல் அரங்கமே நெகிழ்ந்து போனது. அவரை பாராட்டிய பின்னணி பாடகர் மகாராஜன் பவித்ராவுக்கு தன்னுடைய அடுத்த ஆல்பம் பாடலில் பாடுவதற்கு வாய்ப்பு வழங்குவதாக மேடையில் அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பை கேட்டதும் மகிழ்ச்சியில் அவர் கண்ணீருடன் உறைந்து போனார். நான் saregamapa நிகழ்ச்சிக்கு வரும்போது இப்படியெல்லாம் நடக்கும் என்று நினைக்கவில்லை. பாடினால் அடுத்தடுத்த மேடைகள் கிடைக்கும் என்றுதான் நினைத்து வந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு இவ்வளவு பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. மிகவும் நன்றி என்று பவித்ரா நெகிழ்ச்சியுடன் கூறினார். இந்த தருணத்தில் பாடகர் ஸ்ரீனிவாஸ் பவித்ராவுக்கு கொடுத்த சர்ப்ரைஸ் சந்தோஷத்தின் உச்சத்துக்கு கொண்டு சென்றது. பவித்ரா இதற்கு முன்பு பாடிய அக்கம் பக்கம் யாருமில்லா பாடல் வீடியோவை ஸ்ரீனிவாஸ் பாடகி சாதனா சர்க்கத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த வீடியோவை பார்த்த சாதனா சர்க்கர் நிகழ்ச்சிக்கு வீடியோ கால் மூலம் வந்தார். பவித்ரா, உங்க பாட்டை கேட்டு நான் ரொம்ப மெய்மறந்து போனேன். உங்களுடைய குரல் அருமையாக இருந்தது. நீங்கள் பாடிய அக்கம் பக்கம் பாடல் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் என்று தோன்றுகிறது. நீங்கள் தைரியமான திறமையான பெண்ணாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து வெற்றி வரும் என்று வாழ்த்தினார். இந்த எதிர்பாராத ஆசீர்வாதம் பவித்ராவின் கண்களை மீண்டும் கண்ணீரால் நிரப்பியது. கணவரின் கனவு நிறைவேறும் நாள் வெகு தூரம் இல்லை என்ற நம்பிக்கையும் இந்த மேடை கொடுத்த அங்கீகாரமும் அவரை பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.